Welcome to Shifa Diaries. பத்தாம் வகுப்பு பொதுத்தேர்வு தமிழ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்த எக்ஸாம்க்கு உண்டான தமிழ் பாடத்திற்குரிய விடை குறிப்புகள், அதாவது கவர்மெண்ட் கீ ஆன்சர்ஸை இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா என்ன ஆன்சர், அதுக்கு என்ன மாதிரியான மார்க்ஸ் வந்து அலாட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான். ஏன்னா இதை வச்சுட்டு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா நிச்சயமாக நல்ல மார்க்ஸை ஸ்கோர் பண்ண முடியும். அண்ட் எக்ஸாம் முடித்தது பின்னாடி நாம் கொஷின் பேப்பரை வச்சு நாமளே ஒரு ஐடியாலஜியாக போட்டு பார்க்கும்போது நமக்கு என்ன மார்க் வருங்கிறதும் கிட்டத்தட்ட அப்ராக்சிமேட்லியாக நம்ம சொல்ல முடியும். ஸோ அந்த பர்பஸ்க்காக தான் இந்த காணொலியை பதிவிடுறேன். பகுதி ஒன்று பாருங்கள். காய்ந்த இலையும் காய்ந்த தோகையும் நிலத்துக்கு நல்ல உரங்கள். இத்தொடரில் அடிக்கோடிட்ட பகுதி குறிப்பிடுவது. ஸோ இதுக்கு ஆன்சர் பாருங்க, இ ஆப்ஷன் சருகும் சண்டும். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் இ சருகும் சண்டும். ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க, கோசல நாட்டில் கொடை இல்லாத காரணம் என்ன? ஸோ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா அங்கு வறுமை இல்லாததால். ஸோ ஆ ஆப்ஷன் தான் இது. நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின் பாருங்க, சரியான அகரவரிசையை தேர்ந்தெடுக்கவும். இதற்கான விடை இ ஆப்ஷன் உழவு ஏர் மண் மாடு. ஸோ இதுதான் போட்டிருக்காங்க. ஸோ நம்மளுக்கு ஒரு மார்க் கிடைக்கும். ஃபிஃப்த் கொஸ்டின் பாருங்க, பாரத ஸ்டேட் வங்கியின் உரையாடு மென்பொருள். ஆன்சர் ஆப்ஷன் இ இலா. ஆறாவது கேள்வி பாருங்க, அருந்துணை என்பதனை பிரித்தால் அருமை கூட்டல் துணை, ஆப்ஷன் ஒன்று. ஏழாவது பாருங்க, தேர்ப்பாகன் இத்தொடரில் அமைந்துள்ள தொகையை தெரிவு செய்க. ஸோ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ரெண்டு உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. எட்டாவது கேள்வி, உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் என்றும் பொருள்களின் இருப்பை கூட அறியாமல் கொடுப்பவன் என்றும் பாராட்டப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ரெண்டு அதியன் பெருஞ்சாத்தான். கொஷின் நைன் பாருங்க, நாற்றிசையும் செல்லாத நாடில்லை ஐந்து சால்பு ஒன்றிய தூண். இந்த செய்யுள் அடிகளில் இடம்பெற்றுள்ள எண்ணு பெயர்களையும் அவற்றிற்கான தமிழ் எண்களையும் தேர்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பாருங்க. ஸோ நைன்த் கொஸ்டினுக்கு பாருங்க, ஆ ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, that is நான்கு ஐந்து. ஸோ இந்த சா ரு அப்படிங்கிற அந்த வடிவம் இருக்கு இல்லையா, அதுதான். நெக்ஸ்ட் பத்தாவது கேள்வி பாருங்க, கத்துங்குயிலோசை சற்றே வந்து காதிர் பாட வேணும் பாரதியார். இப்பாடலடியில் இடம்பெற்றுள்ள வலு அமைதி. ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் இ மரபு வலு அமைதி. ஓகே, பதினோராவது கேள்வி பாருங்க. ஸோ பாடி மகிழ்ந்தனர் எவ்வகை தொடர் என்பதனை தேர்ந்தெடுக்கவும். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஆ வினையெச்ச தொடர். கேள்வி எண் பனிரெண்டு, பாடலை படித்து பின்வரும் வினாக்களுக்கு, அதாவது பன்னிரெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு இதுக்கெல்லாம் ஆன்சர் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பாடலை நல்லா படிச்சுக்கோங்க. இந்த பன்னிரெண்டாவது கேள்வி பாருங்க. ஸோ பாடலை படித்து பின்வரும் வினாக்களுக்கு பன்னிரெண்டு பதிமூணு பதினாலு பதினைந்துக்கு வந்து வினா விடையளி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பன்னிரெண்டாவது, அதாவது ஆக்சுவலாக நீங்கள் இந்த பாடலை படிச்சுக்கணும். படிச்சு முடிச்சதுக்கப்புறம் பன்னிரெண்டாவது கேள்வி பாருங்க, இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? Can answer option E Silappatikaram. Thirteenth question, பாடலில் அமைந்துள்ள மோனையை எடுத்து எழுதுக. ஆன்சர் ஆப்ஷன் ஆ பாருங்க, அதோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ பதிமூணாவது கேள்விக்கு பகர்வனர் பட்டினும் அப்படின்னு எழுதுனா ஒரு மதிப்பெண். நெக்ஸ்ட் பதினாலாவது பாருங்க, காருகா பொருள் தருக. ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஆ நெசவாளர். அப் அடுத்தது கொஸ்டின் பதினஞ்சு பாருங்க, இப்பாடலில் குறிப்பிடப்படும் நறுமண பொருள்கள். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ அகிலும் சந்தனமும். ஸோ அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் எழுதுனீங்கன்னா ஒரு மார்க் கிடைக்கும்.
ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா பகுதி இரண்டு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா மதிப்பெண்கள் எட் பதினெட்டு கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. ஸோ பிரிவு ஒன்றில் என்ன இருக்குன்னு பாருங்கள். That is எவைனும் நான்கு வினாக்களுக்கு மட்டும் விடையளிக்கும்னு கொடுத்துட்டு இருபத்தி ஒன்றாவது வினாக்களுக்கு மட்டும் கட்டாயமாக விடையளிங்கன்னு சொல்லியிருக்காங்க. பதினாறாவது கேள்வி, தமிழ்நாட்டில் மட்டும் விளையக்கூடிய சிறு கூலங்களின் பெயர்களை எழுதுக. ஆன்சர் வரகு, காடைக்கண்ணி, குதிரைவாலின்னு எழுதுனா ரெண்டு மார்க் கிடைக்கும். பதினேழாவது கேள்வி பாருங்க, விடைகளுக்கேற்ற வினாக்கள் அமைக்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கிரேக்க அறிஞர் ஹிப்பால்ஸ் என்பவர் பருவக்காற்றின் பயனை உலகிற்கு உணர்த்தினார். இதுக்கான கொஸ்டின் எப்படி ஃப்ரேம் அப் பண்ணுவீங்க? பருவக்காற்றின் பயனை உலகிற்கு உணர்த்தியவர் யார்? அந்த மாதிரி எழுதுனீங்கன்னா ஒரு மார்க்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தமிழ் மக்களின் வீரத்தை சொல்லும் கலையாக திகழ்வது புலி ஆட்டமாகும். ஸோ இது பார்த்தீங்கன்னா தமிழ் மக்களின் வீரத்தை சொல்லும் கலையாக திகழ்வது எது அப்படின்னு சொல்லி போட்டாலும் நம்மளுக்கு ஒரு மார்க் கிடைச்சிரும். அது இல்லாமல் பொருத்தமான வினா எழுதியிருப்பின் முழு மதிப்பெண் வழங்கலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது பதினெட்டாவது கேள்வி பாருங்க, குறிப்பு வரைக. சதாவதானம். ஸோ பதினெட்டாவது கேள்விக்கு பாருங்க, சதம் என்றால் நூறுன்னு எழுதினாலே ஒரு மார்க்கு. ஒரே நேரத்தில் நிகழ்த்தப்படும் நூறு செயல்களையும் நினைவில் கொண்டு விடையளித்தல் சதாவதானம் அப்படின்னு சொல்லி எழுதணும்னா அதுக்கு ஒரு மார்க்கு. ஸோ மொத்தம் ரெண்டு ரெண்டு மார்க்கு. பத்தொன்பதாவது கேள்வி பாருங்க, மெய்கீர்த்தி பாடுவதன் நோக்கம் யாது? ஸோ பத்தொன்பதாவது கேள்வி பாருங்க, அரசர்கள் தங்கள் வரலாறும் சிறப்பும் காலம் கடந்து நிலைத்து நிற்க கல்லில் மெய்கீர்த்தி எழுதினார்கள். இதுக்கு ரெண்டு மார்க் கொடுக்க சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இருபதாவது கொஸ்டின், குறிப்பு வரைக அவயம். ஸோ இருபதாவது கேள்வி பாருங்க, அறம் கூறும் மன்றங்கள். அடுத்தது அரசனின் அறநெறி ஆட்சிக்கு துணை புரிந்தன. ஸோ இந்த ரெண்டுமே எழுதுனா நமக்கு ரெண்டு மார்க் கிடைக்கும். இருபத்தி ஒன்று பாருங்க, செயற்கை என தொடங்கும் திருக்குறளை எழுதுக. ஸோ அதுக்கான ஆன்சர் செயற்கை அறிந்த கடைத்தும் உலகத்தியற்கை அறிந்து செயல் அப்படின்னு சொல்லி எழுதுனா அது ரெண்டு மார்க்கு தரும். பிரிவு ரெண்டு என்ன கொடுத்துருக்காங்க? That is குறிப்பு எவைனும் ஐந்து வினாக்களுக்கு மட்டும் விடையளிக்கவும். இருபத்தி ரெண்டாவது கேள்வி பாருங்க, கீழ்காணும் ஊர் பெயர்களின் மறுவை எழுதுக அப்படின்ட்டு. ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, உதகமண்டலம். உதகமண்டலத்துக்கு உதகை, திருநெல்வேலிக்கு நெல்லை, சைதாப்பேட்டைக்கு சைதை, அடுத்தது கும்பகோணத்துக்கு குடந்தை அப்படின்னு எழுதியிருந்தா ரெண்டு மார்க் கிடைக்கும். இருபத்தி மூணாவது கேள்வி பாருங்க, பழமொழிகளை நிறைவு செய்க. ஒரு பானை அப்படின்னு கொடுத்துட்டாங்க. நமக்கு தெரியும் ஒரு பானை சொற்றுக்கு ஒரு சோறு பதம் அப்படின்னு எழுதியிருந்தா ஒரு மார்க்கு. அடுத்தது அளவுக்கு, அப்ப அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. ஸோ அதுக்கு ஒரு மார்க் கொடுப்பாங்க. நெக்ஸ்ட் இருபத்தி நாலு பாருங்க, பகுபத உறுப்பிலக்கணம் தருக. ஒளித்துன்னு கொடுத்துருக்காங்களா? ஸோ அந்த ஒளித்தை நீங்க இப்போ பகுபத உறுப்பிலக்கணமா பிரிச்சு எழுதினீங்கனாலே ஒரு மார்க் தந்துருவாங்க. ஒளி கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் ஊ அப்படின்னு எழுதுனீங்கன்னா ஒரு மார்க்கு. ஒளி பகுதி, இத்து சந்தி, இத்து இறந்த கால இடைநிலை, ஊ வினையச்ச விகுதின்னு கொடுத்தா அதுக்கு ஒரு மார்க்கு. இருபத்தஞ்சாவது கேள்வி பாருங்க, கலை சொற்கள் தருக. ஃபர்ஸ்ட் பாருங்க பேட்டன்ட். பேட்டன்ட் பார்த்தீங்கன்னா காப்புரிமை. நெக்ஸ்ட் ஸ்டாம். ஸ்ட்ராம் அப்படின்னா என்னது? புயல். ஸோ இது ரெண்டுக்குமே ரெண்டு மார்க்கு. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா குறிப்பு, செவி மாற்றுத்திறனாளிகளுக்கான மாற்று வினா. சொற்களை இணைத்து புதிய சொற்களை உருவாக்குக. தேன், விளக்கு, மழை, விண்மணி, விலங்கு, செய், மேகலை, வாள், பொன், பூ, இது எல்லாத்தையும் வந்து என்ன பண்ணணும்? ஸோ அவங்க வந்து ஒரு புதிய சொற்களை வந்து உருவாக்கணும் அப்படின்னு பாருங்க. இங்கே போட்டிருக்காங்க தேன்மலை, பொன்விலங்கு, மணிமேகலை, வான்மலை, பொன்சை, பூவிலங்கு, பொன்மணி, பொன்விளக்கு, பூமலை. ஏதேனும் நான்கு எழுதியிருப்பின் முழு மதிப்பெண் வழங்கலாம், ரெண்டு மார்க்கு கொடுக்கலாம் அப்படிங்கிறாங்க. இருபத்தி ஆறு பாருங்க, அடிக்கோடிட்ட தொகைநிலை தொடர்களை வகைப்படுத்துக. அன்பு செல்வன் திறன்பேசியில் தொடுதிரையில் படித்து கொண்டிருந்தார். ஸோ அதுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க, அன்பு செல்வன் அப்படிங்கிறது இரு பெயரொட்டு பண்பு தொகை. அடுத்து தொடுதிரைங்கிறது வினைத்தொகை. ஸோ இதுக்கு ஒரு மார்க்கு, இதுக்கு ஒரு மார்க்கு, அப்போ மொத்தம் ரெண்டு மார்க்கு. கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஏழு பாருங்க, மரபு தொடருக்கான பொருளறிந்து தொடரில் அமைத்து எழுதுக. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மனக்கோட்டை, அடுத்தது கண்ணும் கருத்தும். ஸோ மனக்கோட்டைக்கு பாருங்க, மனக்கோட்டை படிக்காமல் தேர்ச்சி பெறலாம் என மனக்கோட்டை கட்டக்கூடாது அப்படின்னு எழுதியிருந்தா ஒரு மார்க்கு. அடுத்தது கண்ணும் கருத்தும். கண்ணும் கருத்துக்கு பார்த்தீங்கன்னா பெற்றோர் குழந்தைகளை கண்ணும் கருத்துமாக பாதுகாத்தனர். ஸோ இதுக்கு இது இல்லாமல் பொருத்தமாக எழுதியிருந்தாலும் நம்ம முழு மதிப்பெண் வழங்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இது ரெண்டுக்கும் சேர்த்து ரெண்டு மார்க்கு. நெக்ஸ்ட் பகுதி மூன்று. ஸோ மதிப்பெண்கள் பார்த்தீங்கன்னா பதினெட்டு மதிப்பெண்கள், எவையேனும் இரண்டு வினாக்களுக்கு மட்டும் சுருக்கமாக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி இந்த இருபத்தி எட்டாவது கேள்வி பாருங்க, குறள் வெண்பாவின் இலக்கணத்தை எடுத்துக்காட்டுடன் எழுதுக. ஸோ வெண்பாவின் பொது இலக்கணம் பெற்று வரும் இரண்டு அடிகளை கொண்டது குறள் வெண்பா. ஸோ எடுத்துக்காட்டு ஏதேனும் ஒரு திருக்குறள் எழுதுங்க. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஆக்சுவலாக அதை பற்றின எக்ஸ்பிளனேஷனுக்கு ஒரு மார்க்கு, அடுத்து ஏதோ ஒரு குறள் எழுதுனீங்கன்னா அதுக்கு ஒரு மார்க்கு. இப்போதான் பதி பகுதி மூணு. ஸோ பாருங்க, இதில் இருபத்தி ஒன்பதாவது கேள்வி பாருங்க, சங்க இலக்கியங்கள் காட்டும் அறங்கள் இன்றைக்கும் தேவையானவையே என்பதை பற்றி எழுதுக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா போர் அறம், வணிக அறம், அரசியல் அறம், கொடை அறம், உதவும் அறம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அறங்கள் இருக்கு. அடுத்து அது இல்லாமல் உண்மை பேசும் அறம் இன்றைக்கும் தேவை அப்படின்னு எழுதுனீங்கன்னா அதுக்கு மூணு மார்க்கு. ஸோ இது இல்லாமல் பொருத்தமாக எழுதியிருப்பின் மதிப்பெண் வழங்கலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா முப்பதாவது கேள்வி பாருங்க. ஸோ இங்கே வந்து ஒரு உரைப்பத்தி கொடுத்துட்டாங்க. ஸோ அந்த உரைப்பத்தியை படித்து வினாக்களுக்கு விடை தருக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஃபுல்லாக நீங்கள் படிக்கணும். படிச்சுட்டு இங்கே இருக்கக்கூடிய வினாக்கள் இருக்கு இல்லையா, ஆ ஆ இ அப்படின்னு, அதுக்கு நீங்கள் வந்து ஆன்சர் பண்ணணும். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, எப்பண்புகளை பின்பற்றி பொய் பொய்க்கால் குதிரையாட்டம் நிகழ்த்தப்படுகிறது. அதுக்கு பார்த்தீங்கன்னா என்னது? ஸோ முப்பதாவதுல ஃபர்ஸ்ட் பாருங்க, போல செய்தல், அதை போல செய்தல் அப்படின்பாங்க இல்லையா, அது. ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க, பொய்க்கால் குதிரை ஆட்டத்திற்கு வேறு பெயர்கள் யாவை? பார்த்தீங்கன்னா புரவி ஆட்டம், புரவி நாட்டியம். அடுத்தது யாருடைய காலத்தில் இது தஞ்சைக்கு வந்தது? ஸோ மராட்டியர் காலத்தில். ஸோ இது மூணுக்கும் பார்த்தீங்கன்னா மூணு மார்க்கு. ஸோ பொருத்தமான உரையாடலாக இருக்கணும். எதுக்கு? இந்த முப்பத்தி ஒன்றாவது கேள்விக்கு. சோலை, அதாவது பூங்கா காற்றும் மின்விசிறி காற்றும் பேசிக்கொள்வது போல் ஒரு உரையாடல் எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுக்கு தான் இந்த பொருத்தமான உரையாடலாக இருந்துச்சுன்னா முழு மதிப்பெண் வழங்கலாம் அப்படின்ட்டு மூணு மார்க் கொடுக்க சொல்லியிருக்காங்க.
அடுத்து பிரிவு இரண்டு. ஸோ அது பாருங்க, எவையேனும் இரண்டு வினாக்களுக்கு மட்டும் விடையளிக்கவும், முப்பத்தி நாலாவது வினாவிற்கு கட்டாயமாக விடையளிக்க வேண்டும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. முப்பத்தி ரெண்டாவது கேள்வி, சித்தாளின் மனச்சுமைகள் செங்கற்கள் அறியாது, இடம் சுட்டி பொருள் தருக. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா ஸோ இடம் சித்தாளு, அதாவது நாகூர் ரூமியின் கவிதை அப்படின்னு சொல்லிட்டு போடணும். ஸோ சித்தாளுங்கிற நாகூர் ரூமியினுடைய க கவிதை, அதுக்கு ஒரு மார்க்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பொருள், சித்தாளு வேலை செய்யும் பெண்ணின் மனச்சுமைகளை செங்கற்களும் அறியாது. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு மார்க் கொடுக்க சொல்லியிருக்காங்க. அடுத்து முப்பத்தி மூணு பாருங்க, தமிழழகனார் தமிழையும் கடலையும் இரட்டுற மொழியும் பாங்கினை எழுதுக அப்படின்னு எழுதியிருக்காங்க. ஸோ அதுக்கு ஆன்சர் பாருங்க, முப்பத்தி மூணு தமிழ் கடல். ஸோ முத்தமிழ் முத்து, முச்சங்கம் மூன்று சங்கு, ஐம்பெருங்காப்பியங்கள் வணிக கப்பல்கள். அடுத்தது சங்கப்புலவர்கள் பாதுகாப்பு, சங்கினை காத்தல். ஸோ இப்படி எழுதியிருந்தாங்கன்னா மூணு மார்க்கு. அடுத்தது முப்பத்தி நாலாவது கேள்வி பாருங்க, அடி பிறழாமல் எழுதுக. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஸோ என்ன கொடுத்துருக்காங்க? ஸோ அருளை பெருக்கி என தொடங்கும் நீதி வெண்பா பாடல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பாருங்க, அருளை பெருக்கி அறிவை திருத்தி மருளை அகற்றி மதிக்கும் தெருளை அருத்துவது மாவிக்கு அருந்துணையாய் இன்பம் பொருத்துவது கல்வி என்றே போற்று அப்படின்னு சொல்லிட்டு எழுத சொல்லியிருக்காங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா மூணு மார்க். நெக்ஸ்ட் மாற்றம் என தொடங்கி சாலை என முடியும் கால கணித பாடல். ஸோ மாற்றம் எனது மானிட தத்துவம், மாறும் உலகின் மகத்துவம் அறிவேன், எவ்வவை தீமை எவ்வவை நன்மை என்பதறிந்து ஏகுமென் சாலை. இது எழுதுனீங்கனாலும் மூணு மார்க் இருக்கு. ஓகே, நெக்ஸ்ட் பிரிவு மூன்று பாருங்க, எவையேனும் இரண்டு வினாக்களுக்கு மட்டும் சுருக்கமாக விடையளிக்கவும். முப்பத்தி ஐந்து பாருங்க, தோட்டத்தில் மல்லிகைப்பூ பறித்த பூங்கொடிக்கு வரும் வழியில் ஆடு. ஸோ இந்த மாதிரி கொடுத்துட்டு இப்பகுதியில் உள்ள தொகை நிலை தொடர்களின் வகைகளை குறிப்பிட்டு விரித்து எழுதுக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்குண்டான விடையை பாருங்க. That is மல்லிகைப்பூ. இதுல மல்லிகைப்பூ இருக்கு இல்லையா, அதுதான் கொடுத்துருக்காங்க. மல்லிகைப்பூ இரு பெயரிட்டு பண்பு தொகை. அது பார்த்தீங்கன்னா மல்லிகையாகிய பூ அப்படிங்கிறதுனால இரு பெயரிட்டு பெண் பண்பு தொகைன்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட் ஆடு மாடுகள் உம்மை தொகை, அதாவது ஆடுகளும் மாடுகளும் அப்படின்னு சொல்றதுனால அது உம்மை தொகை. நெக்ஸ்ட் தண்ணீர் தொட்டி, இரண்டாம் வேற்றுமை உருவம் பயனும் உடன் தொக்க தொகை, அதாவது தண்ணீரை உடைய தொட்டி, அந்த உடைய அப்படிங்கிறது வந்தனால இரண்டாம் வேற்றுமை உருவு சொல்றாங்க. குடிநீர் வினைத்தொகை. ஓகே, குடித்த குடிக்கின்ற குடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மூணு காலமும் சொல்லுது, அதனால அது வினைத்தொகை. ஸோ நீர் அப்படிங்கிற குடித்த நீர், குடிக்கின்ற நீர், குடிக்கும் நீர் அப்படின்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சுவர் கடிகாரம். ஸோ ஏழாம் வேற்றுமை உருவம் பயனும் உடன் தொக்க தொகை. சுவரின் கண் உள்ள கடிகாரம், கண் உள்ள கடிகாரம் அப்படிங்கிறது ஏழாம் வேற்றுமை தொகை. அதனால மணி பார்த்தான் இரண்டாம் வேற்றுமை தொகை, மணியை பார்த்தான் அப்படிங்கிற அப்படின்னு நம்ம எழுதுறது. ஸோ எவையேனும் மூன்று எழுதினாலே முழு மதிப்பெண் வழங்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறாவது கேளு கேள்வி, வேலோடு நின்றான் இடுவேல் இடு இடுவென்றது போலும் கோலோடு நின்றான் இரவு. ஸோ குறளில் பயின்று வரும் அணியை விளக்குக அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
ஸோ எப்படி எழுதியிருக்காங்க பாருங்க. That is முப்பத்தி ஆறாவது கேள்விக்கு பாருங்க. உவமை அணி பயின்று வந்துள்ளது. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த இந்த வேலோடு நின்றான் அப்படின்னு இருக்கு இல்லையா, அதுல வந்து பயின்று வரும் அணியத்தனை கேட்டிருந்தாங்க. ஸோ அதுல என்ன அணி இருக்குது? That is உவமை அணி பயின்று வந்துள்ளது. அடுத்த அணி பார்த்தீங்கன்னா உவமானம், உவமேயம், உவமொருபு இதெல்லாம் வந்து வெளிப்படையாக வரும். ஸோ விளக்கம் பார்த்தீங்கன்னா உவமானம் எங்க இருக்குதுன்னா வேலோடு நின்றான் இடுவென்றது அப்படின்னு. உவமேயம் எங்க இருக்குது? கோலோடு நின்றால் இரவு அப்படிங்கிறது. உவம உருபு போலும் அப்படிங்கிறது. ஸோ அதனால இது வந்து பார்த்தீங்கன்னா உவமை அணியாக இருக்கிறது. நெக்ஸ்ட் முப்பத்தி ஏழாவது கேள்வி பாருங்க. நாள்தோறும் நாடி முறை செய்யா மன்னவன் நாள்தோறும் நாடு கெடும். இக்குறட்பாவின் அழகீட்டு வாய்ப்பாடை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பாருங்க முப்பத்தி ஏழாவது கொஸ்டினுக்கு ஸோ சீர் அசை வாய்ப்பாடுன்னு போட்டுக்கோங்க. ஸோ ஒவ்வொரு அந்த அடியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வேர்ட்ஸையும் எழுதிக்கோங்க, சொற்களையும். சரி, ஃபர்ஸ்ட் பாருங்க, நாள்தோறும் நாடி முறை செய்யா மன்னவன் நாள்தோறும் நாடு கெடும். இதை வந்து நீங்க சீர் பிரிச்சுக்கோங்க. அடுத்தது அசையில பார்த்தீங்கன்னா இது என்னது? நேர் நிறை. அடுத்தது இது நேர் நேர், இது நிறை நேர் நேர், இது நேர் நிறை, இது நேர் நிறை, இது நேர் நேர், இது நிறை. சரி, அப்ப இங்க பாத்தீங்கன்னா கூவிலம் தேமா புளிங் புளிமாங்காய், கூவிலம் கூவிலம் தேமா மலர். ஸோ அப்ப இக்குறட்பாவில் மலர் என்று எனும் வாய்ப்பாடு கொண்டு முடிகின்றதுன்னு எழுதிட்டு இந்த இது எல்லாத்தையுமே கரெக்டாக சீர் அசை வாய்ப்பாடு இது எல்லாத்தையும் எழுதி இதையும் எழுதணும்னா நமக்கு மூணு மார்க் கிடைக்கும். அடுத்து பகுதி நான்கு பாருங்க. ஸோ அனைத்து வினாக்களுக்கும் விடையளிக்கவும் அப்படின்ட்டு. ஸோ அஞ்சு பேருக்கு அஞ்சு இருபத்தஞ்சு, அஞ்சுக்கு அஞ்சு அஞ்சு மார்க். Okay right. இப்போ பாருங்க முப்பத்தி எட்டாவது கேள்வி, முல்லைப்பாட்டில் உள்ள கார்கால செய்திகளை விவரித்து எழுது அப்படின்னதுக்கு பாருங்க முல்லைப்பாட்டு கார்கால செய்திகள். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா திருமால் மாவலி மன்னனுக்கு நீர் வார்த்து தரும் பொழுது மண்ணுக்கும் விண்ணுக்குமாக பேருருவம் எடுத்தது போல மலைமேகம் உயர்ந்து நின்றது. கடல் நிலை பருகி மலையைச் சூழ்ந்து பெருமழை பொழிகிறது. முதிய பெண்கள் மிகுந்த காவ காவலை உடைய ஊர்பக்கம் சென்றனர். மாலை நேரத்தில் முல்லைப்பூக்களோடு நெல்லையும் தெய்வத்தின் மீது தூவினர். தெய்வத்தை தொழுது தலைவிக்காக நற்சொல் கேட்டு நின்றனர். ஓர் இடைமகள் பசியால் வாடிக்கொண்டிருந்த இளங்கன்றிடம் உன் தாய்மார் இப்போது வந்து விடுவர், வருந்தாதே என்றாள். முது பெண்கள் தலைவியிடம் நற்சொல்லை நாங்கள் கேட்டோம், உன் தலைவன் விரைந்து வந்து விடுவான் என ஆற்றுப்படுத்தினர். ஸோ இந்த மாதிரி எழுதுனா ஸோ ஃபைவ் மார்க்ஸ் தராங்க. ஓகே, இப்போ ஆ பாருங்க, வள்ளுவம் சிறந்த அமைச்சருக்குரிய இலக்கணங்கள் நமக்கும் பொருந்துவதை குறள் வழி விளக்குக. ஸோ இங்க என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, சிறந்த அமைச்சருக்குரிய இலக்கணங்கள் நமக்கும் பொருந்தும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன கொடுத்துருந்தாங்கன்னா, ஸோ தொழில் செய்வதற்கு தேவையான கருவி, ஏற்ற காலம், செயலின் தன்மை, செய்யும் முறை ஆகியவற்றை அறிந்து அரிய செயல் செய்யும் அமைச்சரை போல் நாமும் செயல்பட வேண்டும். மனவலிமை, குடி குடிகளை காத்தல், ஆட்சி முறைகளை கற்றல், நூல்களை கற்றல், விடாமுயற்சி ஆகியன சிறப்பாக நமக்கும் அமைய வேண்டும். இயற்கையான நுண்ணறிவு நூலறிவும் உடைய நமக்கு நமக்கு முன் எந்த நுட்பமான சூழ்ச்சிகளும் நிற்க இயலாது. ஒரு செயலை செய்வதற்குரிய முறைகளை நூல் வழியாக அறிந்திருப்பினும் உலகியல் நடைமுறைகளை அறிந்து நாமும் செயல்பட வேண்டும். ஸோ இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் எழுதுனீங்கன்னா ஸோ ஃபைவ் மார்க்ஸ் தருவாங்க.
முப்பத்தி ஒன்பதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. பள்ளி திடலில் கிடைத்த பணப்பையை உரியவரிடம் ஒப்படைத்ததையும் அதற்கு பாராட்டு பெற்றதையும் பற்றி வெளியூரில் இருக்கும் உறவினர் ஒருவருக்கு கடிதம் எழுதுக. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா உறவினருக்கு கடிதம் அப்படின்னு போட்டுட்டு நாள் இடம், அதுக்கு அரை மார்க்கு, விழித்தலுக்கு அரை மார்க்கு, கடித செய்திக்கு ரெண்டரை மார்க்கு, இப்படிக்கு அரை மார்க்கு, உரைமேல் முகவரிக்கு ஸோ அரை மார்க்கு, ஒரு மார்க்கு. ஸோ இந்த மாதிரி தான் அந்த அடிப்படையில் வந்து விடை இருத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்லி தராங்க. நெக்ஸ்ட் அல்லது பாருங்க, மருந்தகம் ஒன்றிலிருந்து உங்கள் தாத்தா வாங்கி வந்த மருந்தின் பயன்பாட்டு தேதி முடிவடைந்ததை அறிந்த நீங்கள் அந்த மருந்தகத்தின் மீது உரிய நடவடிக்கை எடுக்குமாறு சுகாதாரத்துறை ஆய்வாளர் அவர்களுக்கு முறையீட்டு கடிதம் ஒன்றை எழுதுக. அப்ப முறையீட்டு விண்ணப்பம்னு போட்டுக்கோங்க. ஸோ அனுப்புனருக்கு அரை மார்க்கு, பெறுநர் அரை மார்க்கு, விழித்தல் பொருளுக்கு அரை மார்க்கு, கடித செய்திக்கு இரண்டு மார்க்கு, இப்படிக்கு அரை மார்க்கு, நாள் இடம் இதுக்கு அரை மார்க்கு, உரைமேல் முகவரிக்கு அரை மார்க்கு. இந்த அடிப்படையில் விண்ணப்பம் இருத்தல் வேண்டும் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ நாற்பதாவது கேள்வி பாருங்க. ஸோ காட்சியை கண்டு கவிஞரை எழுதுக. ஸோ காட்சிக்கு ஏற்ற பொருத்தமான கவிதை இருப்பின் முழு மதிப்பெண் வழங்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு அஞ்சு மார்க்கு. கேள்வி எண் நாற்பத்தி ஒன்று. அமுதன் தன் தந்தை மாணிக்கமணி அவர்களிடம் நூலகத்தில் உறுப்பினராக வேண்டினான். அவரும் அமுதனிடம் இருநூறு ரூபாயும் பதினைந்து காந்தி தெரு, குமராபாளையம், நீலகிரி மாவட்டம் என்ற முகவரியிட்ட அடையாளச் சான்றையும் கொடுத்தார். கிளை நூலகத்திற்கு சென்ற அமுதனாக தேர்வர் தன்னை கருதி கொடுக்கப்பட்ட நூலக உறுப்பினர் படிவத்தை நிரப்புக அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. படிவம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த படிவத்தில் அனைத்து விவரங்களும் சரியாக நிரப்பி இருந்தால் முழு மதிப்பெண் வழங்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு அஞ்சு மார்க்கு. நெக்ஸ்ட் நாற்பத்தி ரெண்டு பாருங்க. பள்ளியிலும் வீட்டிலும் நீங்கள் நடந்து கொள்ளும் முறைகளை பட்டியலிடுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கு பாருங்க. ஸோ பள்ளியில் நான், வீட்டிற்குள் நான் அப்படின்னு போட்டுட்டு ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, நேரத்தை சரியாக கடைபிடிப்பேன், அதிகாலையில் எழுதுவேன் வீட்டில். அது பள்ளியில் பார்த்தீங்கன்னா ஆசிரியர் பேச்சை கேட்பேன், வீட்டில் பார்த்தீங்கன்னா பெற்றோர் பேச்சை கேட்பேன். அடுத்தது பள்ளியில் பணிவுடன் நடந்து கொள்வேன். ஸோ வீட்டில் பெரியவர்களிடம் பணிந்து நடந்து கொள்வேன். ஸோ நண்பர்களுக்கு உரை நண்பர்களுடன் உரை உரையாடுவேன். ஸோ உறவினர்களுடன் உரையாடுவேன். அடுத்தது நண்பர்களுக்கு உதவுவேன். அடுத்தது பெற்றோருக்கு உதவுவேன். ஸோ இதுபோல் பொருத்தமாக எழுதியிருந்தாலும் முழு மதிப்பெண் வழங்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதற்கான மதிப்பெண் ஐந்து மதிப்பெண். அடுத்த கொஸ்டின் பாருங்க. That is மொழிபெயர்ப்பு டிரான்ஸ்லேஷன் கொடுத்துருக்காங்க. So among the five geographical divisions of the Tamil country அப்படின்னு சொல்லிட்டுலாம் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா மருத நில வளம் அப்படின்னு போட்டு சங்க இலக்கியத்தில் குறிப்பிடப்படும் தமிழ்நாட்டின் ஐவகை நிலப்பிரிவுகளில் மருத நிலம் பயிரிட தகுதியான நிலமாக விளைநிலங்களை மிகுதியாக பெற்ற பகுதியாக இருந்தது. ஒரு உழவனின் செழுமையானது சூரிய ஒளி, பருவமழை, மண் வளம் ஆகியவற்றை பொறுத்தே அமைந்திருந்தது. இயற்கையின் இந்த கூறுகளுக்குள் சூரிய ஒளியானது தவிர்க்க முடியாததாக பண்டை தமிழர் கருது பண்டை தமிழரால் கருதப்பட்டது. ஸோ இது அப்படியே எழுதணும்னா நமக்கு அஞ்சு மார்க் அப்படியே கிடைக்கும்.
ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா செவி மாற்றுத்திறனாளிகளுக்கான மாற்று வினா உரைப்பத்தியை படித்து வினாக்களுக்கு விடை தருக. ஸோ நம்ம இதை ஃபுல்லாக படிச்சிடணும். படிச்சுட்டு அந்த செவி, அதாவது இந்த செவி மாற்றுத்திறனாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இந்த பத்தியை படிச்சுட்டு பத்தியை படிக்க வச்சுட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மேற்கிலிருந்து வீசும் காற்று யாது அப்படின்னு சொன்னோன்னா ஸோ அது வந்து கோடை அப்படின்னு இருக்கும் அதில். ஸோ அந்த ஆன்சர் எழுதணும். நெக்ஸ்ட்டு ஊதை காற்று என்று அழைப்பதேன். ஸோ அது பார்த்தீங்கன்னா பனிப்பகுதியிலிருந்து வீசும் மிகவும் குளிர்ச்சியான காற்று. நெக்ஸ்ட் மேற்கு என்பதன் மற்றொரு பெயர் என்ன? குடக்கு. வாடை என்பது எத்திசையை குறிக்கிறது? வடக்கு. இப்பத்திற்கு ஏற்ற தலைப்பினை தருக. ஸோ காற்று வீசும் திசைகள். ஸோ பொருத்தமான தலைப்பாக இருக்கலாம். இது இல்லாமல் இந்த காற்று வீசும் திசைகள் இல்லாமல் ஸோ பொருத்தமான தலைப்பு ஏதோ ஒன்று அவங்க சொன்னாங்கன்னா ஸோ அதுவும் வந்து என்னது ஸோ கரெக்டாக தான் இருக்கும். ஸோ அப்போ அஞ்சு மார்க் கிடைக்கும். ஸோ அனைத்து வினாக்களுக்கும் விரிவான விடையளிக்கவும் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, ஃபார்ட்டி த்ரீல ஃபர்ஸ்ட் பாருங்க, உங்கள் இல்லத்துக்கு வந்த உறவினருக்கு நீங்கள் செய்த விருந்தோம்பலை அழகுற விவரித்து எழுதுக. ஸோ விவரித்தல் பாருங்க, வரவேற்றல் எப்படி இருந்து, விருந்து உபசரித்தல், மகிழ்வுடன் உரையாடல், விடைபெறுதல். ஸோ இது போன்ற பொருத்தமான கருத்துக்களை கொண்டு பிழை இல்லாமல் எழுதினால் முழு மதிப்பெண் வழங்கலாம். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா எட்டு மார்க் கொடுக்க சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, சிலப்பதிகார மருவூர்ப்பாக்க வணிக வீதிகளை இக்கால வணிக வளாகங்களோடு அங்காடிகளோடும் ஒப்பிட்டு எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கும் வந்து இங்கே இவங்க எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ எட்டு மார்க் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. பாருங்க என்னென்னலாம் எழுதணும் அப்படின்ட்டு. சிலப்பதிகார மருவூர்ப்பாக்க வணிக வீதிகள், இக்கால வணிக வளாகங்கள், அங்காடிகள் அப்படின்னு போட்டுக்கோங்க. பார்த்தீங்கன்னா நறுமணப் பொருட்கள், வண்ணக்குழம்பு, சுண்ணப்பொடி போன்றவற்றை வீதிகளில் வணிகம் செய்தனர். அதே இக்கால வணிகத்துல பார்த்தீங்கன்னா நறுமணப் பொருட்கள் போன்றவை கடைகளில் மட்டுமே பெரும்பாலும் விற்கப்படுகின்றன. இங்க பட்டு, பருத்தி நூல், முடிகள் ஆகியவற்றினை கொண்டு நூற்கும் கைத்தொழில் வல்லுநர்களான நெசவாளர்களை நிரம்ப கொண்டது மருவூர்ப்பாக்க வணிக வீதி. இன்றைக்கு கைத்தறி ஆடைகளை விட விசைத்தறி ஆடைகளை அதிகம் விற்கின்றன. வீதிக்கு வீதி பல நவீன ஆடையகங்கள் காண முடிகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா முத்தும் மணியும் பொன்னும் அளக்க முடியாத அளவிற்கு மருவூர்ப்பாக்க வீதிகளில் குவிந்து கிடக்கின்றன. அதே பார்த்தீங்கன்னா இங்க குளிரூட்டப்பட்ட வணிக வளாகங்களின் பலவித அலங்காரங்களுடன் காட்சிப்படுத்தப்படுவதில் வெள்ளி, பொன், வைர நகைகள் முன்னிற்கின்றன. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு வகை தானியங்களும் குவிந்து கிடக்கும் கூலக்கடை தெருக்களும் இருந்தன. இங்க எல்லா விதமான பொருள்களையும் ஒரே இடத்தில் வாங்கும் பொருட்டு பல்பொருள் அங்காடிகள் உள்ளன. இதே அடுத்து பார்த்தீங்கன்னா மருவூர்ப்பாக்க வீதிகளில் பொற்கொல்லர், ரத்தின வேலை செய்பவர், தையற்காரர், தச்சர், தோல் பொருள் செய்பவர், பொம்மை செய்பவர் என்ற பலரும் இருந்தனர். இங்க இன்றைய வணிக வளாகங்களில் பல வகையான நவீன சாதனங்களை விற்பவர்கள் மற்றும் பழுது நீக்குபவர்கள், முகவர்கள் போன்றோர் உள்ளனர். ஸோ இது போல இக்கால வணிக வளாகங்களை நிலை பற்றி பொருத்தமாக எழுதினால் மதிப்பெண் வழங்கலாம். சரி, எத்தனை மதிப்பெண் வழங்குவாங்கன்னா ஸோ எட்டு மதிப்பெண் வழங்குவாங்க.
அடுத்த கேள்வி நாற்பத்தி நாலு பாருங்க. கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்கிற என்கிறது வெற்றி வேற்கை. மேரியிடமிருந்து பறிக்கப்பட்ட புத்தகம் அச்சிறுமியின் வாழ்க்கையில் கல்வி சுடரை ஏற்றிய கதையை பற்றி உங்களின் கருத்துக்களை விவரிக்கவும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா மேரியின் வாழ்க்கை முன்னுரை, அடுத்து மேரியின் குடும்பம். ஆக்சுவலாக முன்னுரைக்கு அரை அரை மார்க்கு, மேரியின் குடும்பத்துக்கு ரெண்டு மார்க்கு, பறிக்கப்பட்ட புத்தகம் ரெண்டு, கல்வியின் மீது தாகம் அப்படிங்கிறதுக்கு ஒரு மார்க்கு, கல்வி சுடர் ஏற்றிய வில்சன் அப்படிங்கிறதுக்கு ரெண்டு மார்க்கு, முடிவுரைக்கு அரை மார்க்கு. ஸோ கதை பகுதியை ஒட்டி கருத்துக்கள் எழுதப்பட்டிருந்தால் மதிப்பெண் வழங்குக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ கரெக்டாக இதுக்கேற்ற மாதிரி ஆப்டாக எழுதுங்க. நெக்ஸ்ட்டு அடுத்த கேள்வி பாருங்க. புயலிலே ஒரு தோணி கதை பகுதியில் இடம்பெறும் கடற்பயண நிகழ்வுகளை விவரித்து எழுதுக. ஸோ இது பாருங்க, புயலிலே ஒரு தோணி தோணி. ஸோ முன்னுரைக்கு பார்த்தீங்கன்னா அரை மார்க்கு, புயலில் சிக்கிய தோணிக்கு ரெண்டு மார்க்கு, தோணி பா படும் பாடுக்கு ரெண்டு மார்க்கு, கடலின் வெறிக்கூத்துக்கு ஒன்று, கரை கண்ட தொங்கான் அப்படின்றதுக்கு ஒரு மார்க்கு. அடுத்தது இல்லை, அதுக்கு பாருங்க ரெண்டு மார்க் கொடுக்க சொல்லியிருக்காங்க. முடிவுரைக்கு பார்த்தீங்கன்னா அரை மார்க்கு. ஸோ கதைப்பகுதியை ஒட்டி கருத்துக்கள் எழுதப்பட்டிருந்தால் மதிப்பெண் வழங்குக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து நாற்பத்தி ஐந்தாவது கேள்வி, உங்கள் பகுதியில் நடைபெற்ற அரசு பொருட்காட்சிக்கு சென்று வந்த நிகழ்வை கட்டுரையாக்குக. ஸோ குறிப்புகள்னு பார்த்தீங்கன்னா முன்னுரை, அரசு பொருட்காட்சி அமைவிடம், பல் பலவித அரங்குகள், நடைபெற்ற நிகழ்ச்சிகள், அடைந்த உணர்வுகளும் நன்மைகளும், முடிவுரை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து விவரித்து எழுதணும். ஸோ ஃபார்ட்டி ஃபிஃப்த் கொஷின் பாருங்க. உங்கள் பகுதியில் நடைபெற்ற அரசு பொருட்காட்சி இருக்கு இல்லையா, அந்த கொஷினுக்கு பாருங்க. அரசு பொருட்காட்சி, அதுக்கு முன்னுரைக்கு அரை மார்க்கு, அரசு பொருட்காட்சி அமைவிடத்துக்கு ஒரு மார்க்கு, பலவித அரங்கு அரங்குகளுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு மார்க்கு, நடைபெற்ற நிகழ்ச்சிகளுக்கு ரெண்டு மார்க்கு, அடைந்த உணர்வுகளும் நன்மைகளுக்கு ரெண்டு மார்க்கு, அடுத்து முரு முடிவுரைக்கு பார்த்தீங்கன்னா அரை மார்க்கு. ஸோ நம்மளுக்கு டோட்டலாக எட்டு மார்க் கொடுத்துருவாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அல்லதுல குறிப்புகளை கொண்டு கட்டுரை கட்டுரை ஒன்று எழுத எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. முன்னுரை பாருங்க, கொரோனா பெருந்தொற்று தடுப்பு நடவடிக்கைகள், விழிப்புணர்வு செயல்பாடுகள், நமது கடமைகள், முடிவுரை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ டாபிக் பாருங்க, கொரோனா பெருந்தொற்று, முன்னுரைக்கு அரை மார்க், கொரோனா பெருந்தொற்றுக்கு ஒரு மார்க், தடுப்பு நடவடிக்கைகள் அதை பற்றி எழுதுனீங்கன்னா ரெண்டு மார்க், விழிப்புணர்வு செயல்பாடுகளை பற்றி எழுதுனா ரெண்டு மார்க், நமது கடமைகளை பற்றி எழுதுனீங்கன்னா ரெண்டு மார்க், முடிவுரைக்கு அரை மார்க். ஸோ டோட்டலாக இதுக்கும் எட்டு மார்க்கு. ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் எழுதணும். So all the best students. Exam நல்லா எழுதி ஃபுல் மார்க் வாங்குங்க.